ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சரியான ஈல்டு இருக்கக்கூடிய நல்ல வருமானம் தரக்கூடிய, நீங்கள் போடக்கூடிய முதலுக்கு வந்து எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாத அளவுக்கு வருமானம் தரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான தென்னந்தோப்புன்னு சொல்லலாம். ஒரு நாலு ஏக்கர் ஐம்பது சென்ட் தென்னந்தோப்பு வந்து நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ப்ளஸ் வந்து ஒன்றரை ஏக்கர் வந்து பீமை லேண்டோட அந்த ஒன்றரை ஏக்கருமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தென்னை மரம் தான். மொத்தம் உங்களுக்கு ஆறு ஏக்கர் உங்களுக்கு வந்து ஆறு ஏக்கர் பத்து சென்ட் பக்கம் உங்களுக்கு தென்னந்தோப்பு வந்து இருக்குது. ஆனால் வந்து பட்டா பத்திரம் நாலு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுக்கு தான் நீங்கள் வந்து டாக்குமெண்ட் இருக்குது. அதுக்கு தான் வந்து இவங்க விலை கேட்குறாங்க. அந்த ஒரு ஏக்கர் அறுபது சென்ட் பக்கம் உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ராவே பீமா லேண்டாகவே வந்துடும். இந்த லேண்டானது எங்கே லொக்கேட் ஆயிருன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையத்துக்கு நியர்பையாக பஸ் போகக்கூடிய ரோட்லேருந்து நடந்து போகக்கூடிய டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு மருதாநதி டேம்லேருந்து மறுகால் வரக்கூடிய ஆற்றை ஒட்டி இந்த இடமானது நமக்கு லொக்கேட் ஆயிருங்க. இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் அண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆற்றை ஒட்டி இருக்குங்க. தண்ணி வந்து இப்போ வீடியோ எடுக்க எடுத்துக்கிறீங்க பார்த்தீங்களா, இன்றைக்கி நான் வீடியோ போடுற கரண்ட் டேட்டில் வந்து தண்ணியானது டேம்லேருந்து மறுகால் போய்கிட்டுமே இருக்குது. இதை விட ஒரு ஒரு பெஸ்ட்டான ஒரு அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாலு ஏக்கர் ஐம்பது சென்ட் பட்டா பத்திரத்தோடு நம்மளுக்கு தென்னந்தோப்பான இருக்குது. அது போக ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவே பீமா லேண்ட் இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே தென்னை மரம் தான், காலியான இடம்னே கிடையாது. இந்த ஆறு ஏக்கர் ஆறு ஏக்கர்லையும் பார்த்தீங்கன்னா எத் எத்தனை தென்னை மரம் பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பது தென்னை மரம் பூராமே காய்க்கக்கூடிய பெரிய மரமானது இருக்குங்க. அது போக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மரத்துக்கு இடையில ஒரு இரநூத்தி பத்து கண்டு பக்கம் நம்மளுக்கு வச்சு ஒரு மூணு வருஷம் ஆகுது. இது போக ஒரு ஐம்பது தேக்கு மரம் இருக்குது, ப்ளஸ் ஒரு அஞ்சு நாட்டு மாமரம் இருக்குது. ஃபுல் ஃபென்சிங் போட்டு ஊடு பயிர் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி வாழை போட்டு வாழையுமே எடுத்திருக்காங்க. நான் அந்த வீடியோவில் வந்து இதில் போட்டிருந்த வாழை எடுத்து ஒன்று ரெண்டு வாழை இருக்கும், அதில் இருக்கக்கூடிய தாறு அது பழுத்த மணிக்கு இருக்கும், அதையுமே நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ப்ளஸ் இந்த தென்னந்தோப்பில் நம்மளுக்கு என்ன வாட்டர் சோர்ஸ் என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறுங்க. வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க, அப்படி கண்ணாடி கிளியரன்ஸாக இருக்கும். தண்ணி வந்து மற்ற கிணத்துல மாதிரி க்ரீன் பச்சை கலர் அடித்து ஒரு மாதிரி சகதி கலரில் இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல வந்து கண்ணாடி கிளியரன்ஸ் கிளியரன்ஸாக ஸ்விம்மிங் பூலில் எப்படி தண்ணி இருக்குமோ அந்த மாதிரி தண்ணி இருக்கும். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா ஆற்றை ஒட்டி இருக்குது. இதுதான் மெயின் ரீசன். நம்ம பையர்ஸ் நிறைய பேர் கேட்டீங்க ஆற்றை ஒட்டி வந்து நம்மளுக்கு தென்னந்தோப்பு வேணும்னு. அவங்களுக்காண்டி தேடி கண்டுபிடிச்சி திண்டுக்கல் மாவட்டத்தில் பெஸ்ட்டாக, அதுவும் தென்னை மரத்துக்கும் சரி தேங்காய்க்கும் சரி ஃபேமஸான ஏரியா அய்யம்பாளையம், அந்த ஏரியாவிலே நம்மளுக்கு தேடி கண்டுபிடிச்சி ஒரு தென்னந்தோப்பான்னு எடுத்திருக்காங்க. நீங்கள் போடக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வருமானம் வரும். ஏன்னா இன்ட்ரெஸ்ட்னே கூட சொல்லலாம். நீங்கள் இந்த இடத்த கொண்டு போய் போடக்கூடிய ஒரு முதலீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வட்டினே கூட சொல்லலாம். நீங்கள் அந்தளவுக்கு வந்து இந்த இடம் வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஒரு கிணறு ப்ளஸ் இரண்டு போரு அதுபோக ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு மோல்டு வீடு, எல்லா ஸ்பெசிலிட்டிஸோடையும் நீங்கள் வந்தீங்கன்னா அப்படியே தங்குற தங்கலாம். அந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு இந்த இடம் வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு வேலையும் பண்ண தேவையில்லைங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் முதல் கொண்டு போட்டு கேட்டுமே போட்டு தான் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து லோக்கலில் ஒரு ஆளை மட்டும் நீங்கள் வேலைக்கு போட்டுக்கிட்டே போதும். நீங்கள் ஒரு நாலு மாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா அதை வச்சு அவங்க பராமரிச்சுக்கிட்டு இந்த தோட்டத்தை மாற்றிக்கிடுவாங்க. நீங்கள் வந்து அவங்களுக்கு சம்பளமே கொடுக்க தேவையில்லை. அந்த மாட்டில் வரக்கூடிய வருமானமே வந்து அவங்களுக்கு போதுமானதாக இருக்கும். பஸ் போகக்கூடிய ரூட்லேருந்து அப்படியே நடந்து வந்துடலாங்க. நம்ம தோட்டத்துக்கு பஸ்ஸை விட்டு இறங்கி அப்படி நடந்து வந்துடலாம். பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது மீட்ரு தான் நம்மளுக்கு மண் பாதை இருக்கும். இந்த இடத்துல இருக்கக்கூடிய தேங்காயின்னு பார்த்தீங்கன்னா தோப்பில் நல்லா என்ன சொல்கிறது, ஒரு நானூறு கிராம் நானூற்றம்பது கிராம் பக்கமே அந்த காய் இருக்கும். என்ன ரீசன் பார்த்தா பொள்ளாச்சியில் எப்படி உங்களுக்கு தேங்காய் வந்து நல்ல வெயிட்டோட நல்ல காயும் நாட்டு மரத்தோட நல்ல காப்போட இருக்கோ, அதே மாதிரி வந்து அய்யமலை ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வந்து தென்னை மரத்துக்கு ஃபேமஸான ஏரியாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா காயுமே கொஞ்சம் ஃபுல் அண்ட் ஃபுல் நாட்டு மரம் தான். ஐம்பது வருஷம் ஆனாலும் கூட காய்ச்சிக்கிட்டு தான் இருக்கும். பதினஞ்சு வயசு இருபது வயசு மரத்தில் என்ன காய் காய்க்குதோ அந்த மரம் அந்த வய காய் வந்து முப்பத்தஞ்சு வயசு மரத்துலையும் காய்க்கும். பார்த்தீங்கன்னா காய் தெரியுதா எந்த அளவுக்கு சைஸாக இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் எல்லா மரத்துலையுமே இதுதான் இருக்குது. அங்கே கீழே உழுந்துற காய் தான் மொத்தமாக எடுத்து போட்டு உங்கள் வீடியோ காட்டியிருக்கேன். காய் வந்து நல்ல ஒரு சைஸான ஒரு தரமான ஒரு பெருவட்டாகவே நமக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை இதுதான். முத விலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து முப்பத்தி எட்டு லட்ச ரூபா வந்து விலை கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான், விலை குறைச்சி பேசலாம். என்ன ரீசனுக்கு முப்பத்தி எட்டு லட்ச ரூபான்னு பார்த்தீங்கன்னா அய்யம்பாளையம், திண்டுக்கல் மாவட்டம் அய்யம்பாளையத்து ஏரியாவை பொறுத்த வரைக்கும் தென்னந்தோப்பை பொறுத்த வரைக்கும் ஓடப்பாதையிலேயும் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு கம்மியாக தென்னந்தோப்பே கிடையாதுங்க. அது நம்ம பொள்ளாச்சியிலேருந்து நம்மகிட்ட அதிகமாக தோட்டம் வாங்குறாங்க பார்த்தீங்கன்னா அந்த எல்லா பையர்ஸுமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஐயமலை ஏரியாவை பொறுத்த வரைக்கும் விலைக்கு தென்னந்தோப்புனாவே விலைக்கு ஹையஸ்ட் ரேஞ்ச் தான். லேண்ட் ஓனர் முப்பத்தெட்டு லட்ச ரூபா தான் கேக் கோட் பண்ணுறாரு. ஆனால் வந்து விலை நெகோசியபிள் தான். விலை வந்து ரொம்ப கம்மி பண்ணி பேசலாம்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் வந்து தோட்டத்தை பாருங்கள். தோட்டம் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து நேரடியாக ஓனரை வந்து லேண்டுக்கு வர சொல்லி லேண்ட்லேயே உட்காந்து நம்ம வந்து சிட்டிங் பண்ணி நம்ம விலை குறைச்சி பேசிக்கலாம். டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட் கிளியரன்ஸாக இருக்குங்க. இவங்க வந்து வாங்கின சொத்து தான், பூர்வீக சொத்து கிடையாது. வாங்கின சொத்து தான். அதனால் டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட்டில் வந்து நாங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டோம். ஆல்ரெடி வக்கீல்கிட்ட கொடுத்து நாங்கள் செக் பண்ணிட்டோம். செக் பண்ணிட்டு தான் வீடியோ போட்டிருக்கோம். கிளியரன்ஸாக இருக்குது டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும். நீங்கள் நேரடியாக வந்து இடம் பார்த்து இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம ஓனர்கிட்ட நேராக உட்காந்து விலை பேசிக்கலாம். காய் இந்த சைஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஒரு காயுமே இது ஃபுல்லாக நான் பிறக்கி போட்ட காய் தான், பத்து காய் அந்த அளவுக்கு இருக்குன்றதை மட்டும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா இந்த வீடியோ பற்றி கூட ஏதாவது தகவல் வேணும்னா வேணும்னா நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்தீங்கன்னா நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களை நேரடியாக கூட்டு போய் சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்குறேன். ஓகே, தொடர் சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.